அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொது பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும் நல்ல துறை கூட என்ன கேட்டாருன்னா அது அவர் ஒண்ணு ஹிந்தின்னு சொல்ல நானும் ஹிந்தின்னு சொல்லல அண்ணா பெருறிஞர் அண்ணா என்கிற அந்த மாமனிதர் உள்ளத்துல நடுநிலையாக உண்மையாக பேசக்கூடியவர் அவர் சொல் அவர் இன்றைக்கு இருந்திருந்தால் உறுதியாக இந்த கால சூழ்நிலையில மூன்றாவது ஒரு மொழி வேண்டும் என்பதை ஒத்துக்கொண்டிருப்பார் அப்படின்னு சொன்ன ஏன்னா நானே ஹிந்தி படிக்காததுனால எனக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருந்தோம் டெல்லியிலலாம் போயிருந்தப்ப நான் ஏதோ ஒரு கடைக்கு போறப்ப நான் அதில் பட்ட கஷ்டங்கள் தெரியும் எத்தனையோ பேருக்கு தெரியும் அங்கே தமிழ்நாட்டை விட்டு நாங்கள் வெளில போக மாட்டோம் இங்கேதான் இருப்போம்னு முடிவு எடுத்தவங்கள மூன்றாவது மொழி தேவையில்லை அண்ணா வந்து போட்டிட்டு காமிச்சிருக்காரு தமிழ்நாட்டில் வசிப்பவர்களுக்கு அண்ணாவின் கொள்கைகளை பின்பற்றக்கூடியவர்களுக்கு நாம் திராவிடர் என்று சொல்லிக் கொள்பவர்களுக்கு இன்றைக்கு மூன்றாவது மொழி சொல்வதே

முன்னாள் அமைச்சர் நண்பர் வைத்திலிங்கம் அவர்களுக்கு சற்று உடல்நலக்குழு ஏற்பட்டதுனால நான் இங்க வந்திருந்தப்ப அதை திரு ரங்கசாமி அண்ணன் மூலம் வந்து கொண்டதுனால நான் இன்றைக்கு வருகிறேன்னு சொல்லிட்டு போய் அவரை பார்த்தேன் தெரிய அரசியல் உள்ளவங்க சந்திக்கிறப்ப போனதே அவருடைய உடல் அதை தாண்டி ஒண்ணு எடப்பாடி அடிக்கடி சொல்றாரு நான் வந்து கூட்டத்துல சேர்க்க மாட்டேன் உங்கள சேர்க்க மாட்டேங்கிறாரு சசியாலும் சேர்க்க மாட்டேன் ஓர்த்தி சேர்க்க மாட்டேன் மத்த யாரு வந்தாலும் சேர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு நீங்க இது முன்னணியும் நீங்க போராடி நீங்க அதை எப்படி நீங்க பாக்குறீங்க அவரோட கருத்தை எப்படி நீங்க பாக்கீங்க அதாவது திரு பன்னீர்செல்வம் அவருடைய சித்தியும் கட்சியில இணைக்கிறது பற்றி பேசுறாரு நாங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நாங்க அவங்களோட இணைய வேண்டும் பழனிசாமி தலைமையில இணைய வேண்டிய அவசியமே எங்களுக்கு கிடையாது நான் சொல்வது எந்த போராட்டமும் பண்ணல அம்மாவுடைய சொல்வர்கள் அவர்கள் ஓரடியில் திரண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியை வலுப்படுத்துகின்ற விதமாக செயல்படுவதன் மூலம் செயல்பட்டால் தான் திமுக என்கிற சக்தியையும் அந்த கூட்டணியை வீழ்த்த முடியும் அப்படின்னு சொல்ற இன்றைக்கு அம்மாவின் கட்சியின் பெயரும் அந்த கட்டிடமும் பழனிசாமி இருக்கிறதுனால அது தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வருகின்ற இயக்கமாக பத்து முறை நடந்த தேர்தல் பழனிசாமி தலைமை பொறுப்பு பிறகு அவர் ஆளுங்கட்சியாக இருந்த நான்கு ஆண்டுகள் இப்பொழுது நான்கு ஆண்டுகள்ல பத்து தொடர் தோல்விகளை சந்தித்து இரட்டை இலை மிகவும் பலவீனமாகி வருகிறது அந்த கட்சி பலவீனமாகி வருவது என்பது எல்லோருக்கும் தெரிந்த உண்மை அங்கு உள்ள நிர்வாகிகளும் தொண்டர்களும் இரட்டை இலை பழனிசாமி இருக்கு அவர்கிட்ட படபலம் இருக்குங்கிறதுனால அவருக்கு தொடர்ந்து காவடி தூக்கி வந்தீங்கன்னா இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு பின்னால அந்த கட்சியே பழனிசாமி இல்லாமல் செய்துவிடுவார் விடுவார் தன் மீது வழக்குகள் வந்துவிடக் கூடாதுங்கிற பயத்துக்காக அந்த மாபெரும் மக்கள் இயக்கத்தை சுயநலத்திற்காக கேடயமாக பயன்படுத்தி வருகிறார் கொலைநாடு கொலை கொள்ளை வழக்கு முதல் அவர் நான்கு ஆண்டு ஆட்சிகள் தவறான நிர்வாகத்தால் ஊழல் முறைகேடுகள் ஏற்பட்டு அவர்கள் மீது எல்லாம் வழக்கு வந்து கொண்டிருக்கிற முன்னாள் அமைச்சர் என்பார் தன் மீது வழக்கு வரக்கூடாது என்பதற்காக திமுகவிற்கு பயந்து கொண்டு திமுக பாராளுமன்ற தேர்தல் உட்பட இன்றைக்கு வெற்றி பெறுவதற்கு மறைமுகமாக ரசாயனையை பயன்படுத்தி வருகிறார் அதனால நீங்க எல்லாம் கொள்ளவில்லை என்றால் உங்கள் மீது பெரிய பழி வரும் இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்காக நாங்கள் அதை மீட்டு தர வேண்டிய நிலைமை வரும் அதனால விழித்துக் கொள்ளுங்கள் சொல்றோம் அதுதான் எங்களுடைய நிலைப்பாடு அவர்கள் தேர்தலுக்கு முன்பே விலையை விழித்துக் கொள்வதற்கான முகாந்திரங்கள் தெரிய வந்து அதனால நல்ல செய்தி வரும் என்று அம்மாவின் தொண்டர்கள் எல்லாரும் நம்பிக்கை அவ்வளவுதான் இதுல அவங்க வந்தாலும் வரலனால நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியை தொடர போறோம் திமுகவை எடுத்து போராட போறோம் வெற்றி பெறணுங்கிறதுக்காக எல்லா முயற்சிகளையும் செய்ய போறோம் நீங்க வந்து இருக்கீங்க

நான் என்ன நேற்று சொன்னேன்னு உங்களுக்கு தெரியும் அண்ணா பேரறிஞர் அண்ணா என்கிற அந்த மாமனிதர் தொலைநோக்கு சிந்தனை உள்ளவர் உள்ளத்துல நடுநிலையாக உண்மையாக பேசக்கூடியவர் அவருடைய பேச்சுகளும் எழுத்துக்களும் காலங்காலத்திற்கு பொருந்தக்கூடியது அது அவர் வாழ்ந்த காலத்திற்கு மாத்திரம் அல்ல என்றைக்கு பொருந்தக்கூடிய ஒரு தரிசியவர் அவர் அவர் இன்றைக்கு இருந்திருந்தால் உறுதியாக இந்த கால சூழ்நிலையில மூன்றாவது ஒரு மொழி வேண்டும் என்பதை ஒத்துக்கொண்டிருப்பார் அப்படின்னு சொன்ன அந்த திமுக சாதகமானவர்கள் பல பேர் அதை வந்து எனக்கு எதிராக சோசியல் மீடியால சொன்னாங்க நேற்று இரவு நான் எந்த புத்தகத்தில் படித்தேன் நேற்று நடந்திருந்தேனோ அந்த புத்தகத்தின் ஆசிரியர் நமது தஞ்சாவூரை சேர்ந்தவரே அந்த புத்தகத்தை தூத்து அந்த வெப்சைட்ல போட்டிருந்தாரா வெப்சைட்ல படிச்சிருக்கேன் இல்ல புக்கா படிச்சிருக்கேன் அது வந்து அந்த புக்கு வந்து அறிஞர் அண்ணாவின் நேர்காணல் ஆக்கி மூர்த்தியோடைய புக்கு அவர் வந்து அண்ணாவுடைய நேர்காணல்கள் எல்லாம் ரெண்டாயிரத்தி நாலுலேயே இது வெளிவந்த புத்தகம் மணிவாசக நூலகம் சென்னை சிதம்பரம் சென்னை தீநகர் மதுரை கோயம்புத்தூர் திருச்சியில இந்த புத்தகத்துல வெப்சைட்ல வந்ததை நான் பார்த்திருக்கேன் அதை பார்த்த என் நண்பரும் எனக்கு அனுப்பியிருக்காரு அதன் அடிப்படையில தான் பேசினேன் இருந்தாலும் இது வந்து என்னன்னா போஜனா அப்படிங்கிற ஒரு இதழுக்கு அண்ணா அவர்கள் முதல்வராக இருந்த பொழுது இருபத்தி நாலு அறுபத்தி ஏழுல கொடுத்த ஒரு பேட்டி இந்த புத்தகம் என்ன சிறப்புனா ஆக்கி மூர்த்தி என்பவர் அண்ணாவின் தீவிர ஆதரவாளர் அண்ணா சம்பந்தப்பட்ட புத்தகங்களை எல்லாம் பேச்சுக்களை எல்லாம் அவர் வந்து தொகுத்து வழங்கி இருக்கார் அதுல மெயினா வந்து இது பேட்டிகள் அண்ணாவுடைய பேட்டிகள் அது அது வந்து இந்த புத்தகத்தை வந்து நான் காப்பி வேணா வாங்கி தரேன் ஒரே புத்தகம் தான் இருந்ததுனால அவரு திரு அவர் தான் உங்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கோம்

ஒரே கட்சி ஆட்சி இந்தியாவுக்கு ஏற்றதல்லங்கிற தலைப்புல அவர் ஏப்ரல் இருபது அறுபத்தி ஏழுல கொடுத்த பேட்டியில மூன்று கோரிக்கைகள் தனி திராவிட நாடு கோரிக்கையை கைவிட்ட போதிலும் தன் மூன்று அடிப்படை கோரிக்கைகளை திமுக கைவிடவில்லை அண்ணா சொல்லியிருக்காரு எங்களுடைய மொழியும் கலாச்சாரமும் காப்பாற்றப்பட வேண்டும் இந்திய கூட்டாட்சிக்குள் எங்கள் மாநிலத்திற்குரிய அரசியல் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும் ரெண்டு எங்களுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு உறுதிமொழி தேவை தனிநாடாக பிரிந்தால்தான் இந்த பாதுகாப்பு கிடைக்கும் என முதலில் நினைத்தோம் ஆனால் படையெடுப்பிற்கு பின்பு இந்தியாவின் ஒரு பகுதியாக செயல்படுவதன் அவசியத்தை உணர்ந்து கொண்டோம் அதனாலதான் தமிழ்நாடு தனித்தமிழ்நாடு கோரிக்கை விட்டதில் அது ஒரு காரணம் அதற்கு பிறகு தொடர்பு மொழிங்கிற பேர்ல அண்ணா அந்த கேள்வியில அவங்க கேள்விக்கு பதில் சொல்லியிருக்காரு காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும் அதுவரை ஆங்கிலமே இணைப்பு மொழியாக நீடிக்க வேண்டும் பதினான்கு தேசிய மொழிகளுக்கும் சம மதிப்பு அளிக்கப்பட வேண்டும் காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு பொது பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும் சொல்லிருக்காரு நல்லதுறை கூட என்று என்ன கேட்டாருன்னா அது அவங்க ஒண்ணு ஹிந்தின்னு சொல்ல நானும் ஹிந்தின்னு சொல்லல ஆனா உங்க நாம் அனைவருக்கும் என்ன ஒரு உண்மை தருன்னா அனைத்து மாநிலங்களையும் எளிதாக நீங்க தொடர்பு இந்தியாவிற்கும் ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும் அண்ணாவே சொல்லியிருக்காரு யார நம்ம பின்பற்றுறோமோ யார் பேரை சொல்லி கட்சி நடத்துறோமோ யார் பேரை சொல்லி ஆட்சி நடத்துறோமோ அண்ணா அன்றைக்கு இந்திய எடுத்து போராடினார் அன்றைக்கு இந்தி மொழி திரிக்கப்பட்ட போராடினார் மீண்டும் மொழி போர்லாம் சொல்றாங்களே அண்ணா தீர்க்க தரிசனமாக அறுபத்தி ஏழு ஏப்ரல் இருபதாம் தேதியே ஒரு போதனங்கிற இதழுக்கு அளித்த பேட்டியில் சொன்னதை நான் தொகுக்கல நான் சொல்லல ஏற்கனவே தொகுத்து ஆக்கி மூர்த்தி என்பவர் யார் என்பது தெரியும் அதை வெளியிட்டவர்கள் யார் என்பது தெரிய வந்து வெப்சைட்ல வெளியிட்டவங்க உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும் தஞ்சாவூர்ல சேர்ந்த வி எஸ் ராமலிங்கம் அவரோ அவருடைய மகன் செம்பியனோ தலைவராகவும் செயலாளராக இருக்க அண்ணா பேரவை சார்பாக வந்தது நீங்க வேணா அனுபவித்து கேட்டுக்கலாம் படிச்ச இதுல வந்து இந்தியாவிற்கும் ஒரு பொது தொடர்பு மொழி வேண்டும்னா எந்த மொழி யதார்த்தமா ஒரு மொழியை நம்ம தமிழ் ஆங்கிலம் முக்கியம் அண்ணா நம்ம படிக்கிறோம் ஒரு தமிழனா நம்ம படிக்கிறோம் நீங்க கேட்ட கேள்விக்கு இந்தியா முழுவதும் நான் சென்று வேலை பார்ப்பதற்கோ தொடர்பு மொழி ஒன்று இருப்பது ஒரு காலப்போக்கில் ஒரு தொடர்பு மொழி வேண்டும் என்பதை அன்று அண்ணா அன்றே உணர்ந்திருக்கிறார் கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன அண்ணாவின் அந்த வார்த்தைகள் மெய்யாகின்ற சூழ்நிலை இன்றைக்கு உலகளாவிய உலக நாடுகளை தொடர்பு கொள்வதற்கு எப்படி ஆங்கிலம் பயன்படுகிறதோ ஏன்னா நானே ஹிந்தி படிக்காததுனால எனக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருந்தோம் டெல்லிலெல்லாம் போயிருந்தப்ப நான் ஏதோ ஒரு கடைக்கு போறப்ப நான் அதுல பட்ட கஷ்டங்கள் தெரியும் எத்தனையோ பேருக்கு தெரியும் அங்க தமிழ்நாட்டை விட்டு நாங்கள் வெளில போக மாட்டோம் இங்கேதான் இருப்போம் முடிவு எடுத்தவங்களை மூன்றாவது மொழி தேவையில்லை கேளுங்க கால அனைத்து இந்தியாவிற்கு ஒரு ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும் சொல்றாரு அவர் எதை சொன்னாருன்னு தெரியாது எது எளிதான ஒரு தொடர்பு மொழியை ஒரு மொழியை படித்தா மூணாவது படிச்சா இந்தியா முல்லா தொடர்புறிய நான் அதை எப்படி பார்க்கறேன்னா அண்ணா அதை ஹிந்தின்னு சொல்லல ஏன்னா நீங்க அதுக்கு ஒரு வாக்குவாத வருவீங்க மாணவர் அடிச்சார கூட அது அண்ணா அதை வக்கீலாக வக்கீலா நீங்கள் நீங்க இன்பின் பேசாதீங்க அவர் வந்து டைரக்டா சொல்லல அண்ணா வந்து கோடிட்டு காமிச்சிருக்கார் தமிழ்நாட்டில் வசிப்பவர்களுக்கு அண்ணாவின் கொள்கைகளை பின்பற்றக்கூடியவர்களுக்கு நாம் திராவிடர் என்று சொல்லிக் கொள்பவர்களுக்கு மூன்றாவது மொழி சொல்வதே பெரிய குற்றம் நீங்க கூட ஒரு தமிழனா தமிழனா எஸ் ஒரு தமிழனா நான் ஏத்துக்கிறேன் நான் பெரிதும் மதிக்கின்ற பேரறிஞர் அண்ணா காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கு ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும் என்று சொல்லியது இந்த புத்தகத்தில் வந்திருப்பதே வந்திருப்பது தொகுப்பு இது தொகுப்பாளருடைய கிரெடிபிலிட்டியை நீங்க செக் பண்ணிக்கலாம் இந்த தொகுப்பையும் செக் பண்ணிக்கலாம் சரிதானே இப்போ அதுல என்ன கேள்வி இருக்கு அடுத்தது வந்து திரிக்க கூடாது தனிப்பட்ட மனிதனோட ஒரு மொழியை கத்துக்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட மனிதன் நம்ம வெளிநாட்டுக்கு போறோம் வெளி மாநிலத்துக்கு போறோம் அது சொந்த விருப்பப்படி படிக்கிறது இதுக்கு இது வந்து கட்டாயப்படுத்தி ஒரு மாநிலத்தை வந்து கட்டாயப்படுத்தி மத்திய அரசு வந்து அழுத்தம் கொண்டு கூடாது இதுக்கு நம்ம தமிழ்நாடு நீங்க அது தப்பா பாக்குறீங்க இப்ப தமிழ்நாடு அரசு பள்ளிகள்ல தான் ரெண்டு மொழி இருக்கு நீங்க விரும்புனீங்களோ இல்லையோ மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல படிக்கிறவங்களுக்கு மூணாவது மொழி ஏ ஹிந்தியை படிக்கிறாங்க சிபிஎஸ்சி போர்டுல ஹிந்தி இருக்கு எங்க ஒரே இடத்துல இல்லைன்னா ஹிந்தி வந்து ஹிந்தியோ மூன்றாவது மொழியோ இல்லாதது அரசு பள்ளிகள்ல ஸ்டேட் பள்ளியில யார் படிக்கிறா ஏழை எளிய மக்கள் அடித்தட்டு மக்கள் தான் அப்பர் கிளாஸ் மிடில் கிளாஸ் எல்லாம் மற்ற ஸ்கூல்ல படிச்சிருவாங்க இந்த இந்த அரசு பள்ளிகள் படிக்கிற மாணவர்கள் குறிப்பா ஏழை எளிய மாணவர்கள் தொழிலாளர்களுடைய பிள்ளைங்க நான் தமிழ்நாடு போற இடங்கள்ல திருநெல்வேலியில் இருக்கோம் போற இடங்கள்ல கார்ல போகணும் பிளைட்ல கூட போகமாட்டேன் நிறுத்தி கேட்டப்ப இதுவரை ஒரு நூறு பேர் ஒரு காரணத்துக்கு நூறு பேர் கேட்டதா எனக்கு தெரிந்து எண்பத்தி ஐந்து பேர் ஜாதி மதங்களுக்கு அப்பாற்பட்டு ரோட்ல சந்திக்கிற சந்திக்க எங்க பிள்ளைக்கு மூணாவது மொழி பிடிக்கிறதுல என்னங்க தப்பு இருக்கு அவங்க என்ன ஜாதி தெரியாது என்ன மதமும் தெரியாது ஆனா தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் நம்ம மாதிரி திராவிடர்கள் எங்க திருநெல்வேலி பக்கத்துல நான் போறப்ப நீ கேக்குறேன் எங்க டிராவல் பண்றப்ப நீடாமங்கலம் பக்கத்துல கேட்கிறோம் அங்க உள்ளவர் சொல்றாரு விவசாய கூலிகளாக இன்றைக்கு பீகார்லதான் வந்து இருக்காங்க நம்ம அவங்க மொழியை கத்துக்கிறதுனால என்ன தப்பு இருக்குன்னு கேட்கிறாங்க சொல்றது எதார்த்தம் நான் ஒன்றும் பிஜேபி கூட்டணியில் இல்லைன்னா இன்னும் ஸ்ட்ராங்கா இதுக்காக பேசிருப்பேன் இன்னும் நான் பெரிதும் மதிக்கிற பேர் இருக்கிற அண்ணா அவர்கள் நான் அவர் சொல்லியதை அவருடைய பேட்டியையோ எழுதியதையோ ஏற்கனவே உள்வாங்கியதோ எனக்கு எங்கேன்னு தெரியாம நேற்று நான் மன்னார்குடியில சொந்த ஊர்ல மீடியால என்னை மீறி சொன்னேன் அதற்கு நான் பேசியதனுடைய நேரம் என்னை தாக்கி பல பேர் சோசியல் மீடியால வந்ததோ இதை யார் எனக்கு சொன்னாரோ அவரே எனக்கு வெப்சைட்ல அனுப்பி இந்த அட்ரஸ்ல தான் சார் அந்த புத்தகம் நீ கால் பிற ஒன்பது மணிக்குலாம் சார் ராஜேஸ்வரன் அவர் செம்பி என்ன போய் சந்தித்தது அவரே உங்களுக்கு தமிழனா இருந்துட்டு மொழி திணிப்பே இதுல கிடையாது அரசின் கல்விக் கொள்கை அது மூன்றாவது ஒரு மொழி தாய்மொழி அவசியம் படிங்கன்னு சொல்றாங்க அவர் சொல்றது தாய்மொழிய படிங்க ஆங்கிலத்தை படிங்க மூன்றாவது ஒரு மொழிய படிங்க அது நம்ம பொறுத்த வரைக்கும் அது இந்தியா இருந்தா இந்தியா தொடர்பு மொழியாக இருப்பதற்கு பயனாக நான் சொல்றேன் இதை நீங்க மறுப்பதை ஏற்றுக்கொள்வது உங்களுடைய சொந்த கருத்து ஆனா அண்ணா அவர்கள் காலப்போக்கில் அனைத்து இந்தியாவிற்கும் ஒரு இணைப்பு மொழி தேவை என்பதை கிளியரா சொல்லியிருக்காங்க அதனால அண்ணாவின் பேரை சொல்லி யாரையும் ஏமாற்ற முடியாதுங்கிறத ஒரு பொது தொடர்பு மொழின்னு சொல்றாரு ஒரு பொது தொடர்பு மொழி உருவாக வேண்டும்ங்கிறார்

நிறைய பேர் இருப்பாங்க ஸ்லிப்பர்ஸ் எல்லாம் அவங்க ஏதாவது தீவிரவாதியோ படுத்திக்கிட்டு இருக்கவங்களோ தூங்கிட்டு இருக்கவங்களோ கிடையாது அவர் எங்க ஆக்டிவா இருப்பாங்க எங்களுக்கு எது தேவையோ எங்களுடைய பேரண்ட் பார்ட்டில இருக்கவங்க இந்த உதாரணத்துக்கு எங்க சித்தியை நாங்க பெங்களூர்ல இருந்து அழைச்சிட்டு வந்தோம் அன்னைக்கு பழனிசாமி என்ன பண்ணாரு எல்லையில வந்து நின்று கொண்டு எல்லையில வந்து நின்று கொண்டு போலீஸ் அவர் வேற ஒருத்தர் இருந்தாரு என்ன ராஜேஷ் தாஸ் பெரிய படையோட நின்று வண்டியில புடுங்க சொன்னார் அப்ப அண்ணா திமுகவுல பதவியில இருந்தவரை நான் வர வச்சு அவருக்கு நிறுத்த முடியல வேலூருக்கு அப்புறம் தான் யார் வண்டின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர் கட்சியை விட்டு எடுத்தாங்க அதுக்கப்புறம் கிட்ட வர முடியல அதே போன்று உதவி செய்பவர்கள் அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் ஓரணியில் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அம்மாவின் கட்சியை பலவீனப்படுத்தி வருகிறார் பழனிசாமி கும்பல் என்பதை இருப்பவர்கள் அந்த நல்ல மனிதர்கள் எல்லாம் செல் தான் இன்றைக்கு கூட உங்களுக்கு அங்க நடக்கிற எல்லாம் தெரியும் யார் யாரெல்லாம் குரல் எழுப்பினார்கள் என்னென்ன நடக்குது அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஓர் அணியில இணையின்னு பேசுறவங்க யாருலாம் தெரியும் எனக்கு தெரிந்து பெரும்பாலான தொண்டர்களும் நிர்வாகிகளும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மாவின் இயக்கம் இடம்பெற வேண்டும் திமுகவை வீழ்த்துவதற்கு நாம் அனைவரும் ஓரணியில் திரண்டனும் இல்ல இணைய விருப்பப்படுறவர்களை இணைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்து அதை பழனிசாமி மறுப்பதற்கு காரணம் சுயநலம் மாத்திரம் இல்ல திமுக மீது உள்ள பயம் இந்த தேர்தல் அவர் எங்க இணைஞ்சிட்டா அவருக்கு வழக்குகளான கைது நடவடிக்கை எல்லாம் வந்திருக்கிற பயத்துல தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு கேடயமாக அந்த கட்சி பயன்படும்

டுவெண்ட்டி த்ரீ டூ டொண்ட்டி ஃபோர் ஐ உட் லைக் டு இன்ஃபார்ம் தட் த ஸ்டேட் ஆஃப் தமிழ்நாடு இஸ் வெரி கீன் டு சைன் த எம்ஓயூ வெரி கீன் ஃபார் எஸ்டாப்ளிஷிங் த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸ் இன் த ஸ்டேட் நாங்கள் ரொம்ப அதில் கீனாக இருக்கோம்னா என்னங்க அர்த்தம் ஆர்வமாக இருக்கும் நாங்கள் அதில் ரொம்ப ஈடுபாடோடு இருக்கோம் இன்ட் இஸ் ரெக்கார்ட் எ ஸ்டேட் லெவல் கமிட்டி ஹெடட் பை ஸ்கூல் எஜுகேஷன் செலெட்டரி ஹாஸ்பின் கான்ஸ்டிட்டியூட்டர் பேஸ்ட்லி அன் த ரெக்கமெண்டேஷன்ஸ் ஆஃப் த கமிட்டி The MOU for establishing PM3 schools will be signed by the state before beginning of the next year for Regarding the PM3 scheme, we have constituted a committee headed by the uh, school education secretary. We will wait. Let us wait for the ஆங்கிலம் தெரிந்தவர்கள் தயவு செய்து உடர்ந்து கொள்ள வேண்டும் இதுல கேள்வி கேட்கலாம் அப்புறம் சொல்ல நானா இருந்தா போடுவேன் நீங்களா இருந்தா போடணும்

இல்ல இல்ல மாப்பிள்ள வந்து பாத்ததுக்கு அப்புறம் தானே முடிவு பண்ணுவோம் சொல்லலையே நீங்க நாங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கோம் நாங்க எல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்க என் பையனும் வந்து பாத்துருட்டோம் பாத்தது அப்புறம் நிச்சயதார்த்தம் வச்சுக்கோ சொல்ற தான் இது நான் நான் தான் பாக்குறது ஆமா நிறைய செய்திகள் வருது ஏற்கனவே வந்துச்சு சயின்டிபிக்கா அதுலயும் ஊழல் பண்றாங்க இப்ப உங்களுக்கு தெரியும் நம்பர் டூ சைல்ஸ் இவங்களுக்கு வேண்டிய பேக்ட்டு எத்தனை இருக்கு அதுல இருந்து நம்பர் டூவா கடைகளுக்கு கடைகளுக்கு அனுப்பி அதை சேல் பண்றப்ப அதுல வர்ற உண்மையான வரி வருவாய் அரசாங்கத்துக்கு போறது இல்லாம இவங்க பாக்கெட்டு போகுதுங்கிறது பலாயிரம் கோடி இதுல இருபத்தஞ்சாயிரம் கோடி வருமானம் இருபத்தஞ்சாயிரம் கோடி கிட்ட ஆண்டுக்கு வந்து அதுல சேல்ஸ் நடக்குது அப்படிங்கிறத குற்றச்சாட்டுகள் அடிப்படையில நிறைய பேர் கோரிக்கை வைத்த இடத்துல இடி மிக விசாரிக்கிறாங்க உண்மை வெளிப்படட்டும் இது எப்படி டெல்லியில கேஜரிவால் மேல ஒரு பெரிய ஸ்கேம் வந்துச்சோ பாலிசிலேயே இது வந்து அந்த எக்ஸிக்யூஷன்ல சயின்டிபிக்கா எதுவும் நடக்குது அப்படிங்கிறது எல்லாரும் மத்தியிலும் இருக்கு அந்த டாஸ்மாக் கடைகள் மூலம் அரசுக்கு பில்லு போட்டு வைக்காம வைக்கிறது நம்பர் டூ சேல்ஸ் உங்களுக்கு தெரியாது அது நடக்காத அதை கண்டுபிடிப்பதற்கான முயற்சி நடந்துட்டு இருக்கு மடியில கணா யாரும் பயப்பட வேண்டிய தேவை இல்லை இருக்கா பிரிச்சிருக்காங்களா கோயம்புத்தூர்ல இருந்து இருந்து நிறைய இன்கம் வரும் திருப்பூர்ல இருந்து நிறைய இன்கம் வரும் நிறைய தொழிற்சாலைகள் நிறைய பேக்டரிஸ் இருக்கு நம்ம தஞ்சை எவ்ளோ எவ்வளவு இங்க விவசாய வருமானம் தான் புதுக்கோட்டையில என்ன வருமானம் வர முடியும் ராமநாதபுரத்துல என்ன வருமானம் வர முடியும் அங்க தூத்துக்குடியில இருந்து என்ன வருமா அங்க கூட பேக்டரி இருக்கு அங்க எங்க இருந்து அரசுக்கு இன்கம் டாக்ஸ் வருமானம் அதிகமா கிடைக்கணும் எங்க இருந்து ஜிஎஸ்டி அதிகமாக தொழில் தொழில்களுக்கு இப்ப டவுன்ல எங்க தஞ்சாவூர்ல இருந்து ஜிஎஸ்டி அதிகமா இருக்கும் பக்கத்துல உள்ள கிராமத்துல இருந்து இருக்காது அப்ப நீங்க என்ன கேக்குறீங்கன்னா தஞ்சாவூர் முன்னிட்டுதான் ஸ்கூல் கொடுக்கணும் பக்கத்துல உள்ள அந்த கிராமத்துக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்ற மாதிரி இப்ப தமிழ்நாடு பட்ஜெட்டை எல்லா மாநில மாவட்டத்தையும் சேர்த்து தானே போடுறாங்க இதுல வந்து எங்களுக்கு வேணா ஸ்கீம் கேளுங்க அதை விட்டுட்டு எங்கள்கிட்ட இருந்து நிறைய வருது வருதுன்னு இவர் கட்டல இங்க இங்க செய்யற தொழில்கள்ல இருந்து வர்ற வருமானம் இன்கம் டேக்ஸ்ல போகுது ஜிஎஸ்டியில தொழில்கள் போல வர்ற வருமானம் வருது அது இந்தியா பூமிக்கு தானே பிரிச்சு கொடுக்க முடியும் இப்ப தமிழ்நாட்டுல வர்ற வருமானம் எங்க இருந்து வர கோயமுத்தூருக்கு தான் கொடுக்க முடியுமா இல்ல திருப்பூருக்கு மாத்திரம் கொடுக்க முடியுமா இல்லை சென்னைக்கு மாத்திரம் கொடுக்க முடியுமா அது மாதிரி எல்லா மாவட்டத்துக்கும் பிரிச்சு கொடுக்கறத அவர் செய்யறப்ப ஒரு மா ஒரு மத்திய அரசாங்கம் எல்லா மனித கொடுக்க முடியும் இதுல டிஸ்ஆடஸ்ட்ங்கிறத இவங்களுடைய ஏமாற்றம் நடந்த இதுதான் சயின்டிபிக் கரப்ஷனுக்கு உள்ளவங்க இவங்க எந்த இப்ப அரிட்டாப்பட்டியில அந்த டங்ஷனையும் முதல்ல அதுக்கு ஒரு தலையை காமிக்கிறது பாம்புக்கு மீனுக்கு தலையையும் பாம்புக்கு வாழையை காட்டுற மாதிரி இவங்க நடந்துக்கிறாங்கிறது விஷயம் அதை வந்து அவர் அவரையும் திசை திறமைப்படுறது நீங்க அவர் வந்து தமிழ்நாடு எம்பிஸை பத்தி பேசினா மக்களை பற்றி பேசுகிறேன் அங்கேயும் புரட்சி படிக்கிறேங்கிறாதான் உண்மை இவங்க நடத்துற ஸ்கூல் எல்லாம் சென்ட்ரல் போர்டுலேயே எல்லாரும் ஹையர் செகண்டரி ஸ்கூல் போட்ட நடத்த வேண்டியதானே ஸ்டாலின் குடும்பம் எல்லாம் தமிழர் தானே அங்கே ஹிந்தியை கற்பிக்கிறார் இல்லைங்க அதுதான் நீங்க எதுக்கு டாஸ்மாக் கடை வைக்கணும் நீங்க வந்து கூல்ட்ரிங் கடை வைக்கலாம்ல அதே மாதிரி இல்லங்க சிபிஎஸ்சி போர்டு தான் நீங்க வைக்கணும்னு அவசியம் என்ன இருக்கு ஹையர் செகண்டரி போர்டு ஸ்கூல் வைக்க நடத்த கூடாதா நீங்க கேட்குறேன் நீங்க திராவிடன் தமிழன் இந்தியா எங்களுக்கு ஆகாதுங்கறதுல ஏன்னா தமிழன் ஹிந்தி படிக்க கூடாதுன்னு சொல்றேன் நீங்க ஹிந்தி எதுவும் சொல்லி கொடுக்குறீங்க நீங்க உங்க ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூல் போர்டு ஹையர் செகண்டரி போர்டு ஸ்கூல் ஆரம்பிக்க வேண்டியதான தமிழ்நாடு எஜுகேஷன் பாலிசி மத்திய அரசு சிபிஎஸ்சி தான் அப்புறம் அதான் நீங்க ஆரம்பிக்கலாம் உங்களுக்கு மீன் வேணும்னா நீங்க மீன் கிடைதானே வைக்கிறோம் நீங்க காய்கறி சாப்பிடுங்க ஏதாவது தமிழ் என்ன ஆச்சு நான் ஹிந்தி படிக்க ஆச்சு அப்படியே ஹையர் சென்டரி போர்டு நடத்த வேண்டியதுதான நினைங்க சும்மா நம்மள நம்மள ஏமாத்திக்க வேணாம்ங்க சிரேதர் அதான் உண்மை இதுக்கு அண்ணா அண்ணாவெல்லாம் இனிமேல் இருக்க முடியாது இதே மாதிரி எவிடென்சின்னு அந்த போஜனம் இதெல்லாம் எடுத்துருவோம் அடுத்தது நான் பேசுனா எவிடென்சி இல்லாமல் பேச மாட்டேன் நேற்று நீங்க ஆரம்பிச்சப்ப இப்படி எல்லாம் பாயுவீங்கன்னு தெரியும்

எண்பது வயது மூதாட்டி வரை இன்றைக்கு பாதுகாப்பு இல்லை கூலிப்படைகள் எங்க பார்த்தாலும் கொலை செய்யுது போதை மருந்து கலாச்சாரம் தமிழ்நாடு ஃபுல்லா குறைவு இந்த அரசாங்கம் இன்றைக்கு என்ன குற்றச்சாட்டுன்னா இந்த சாராய வியாபாரத்திலையும் ஊழல் செய்யறாங்கன்னு அதுதான் இடி வந்து இன்றைக்கு எல்லாம் சோதனை செய்யறாங்க சயின்டிபிக் கரப்ஷன் இவங்க வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் போய் சீஃப் மினிஸ்டர் ஏதோ வெளிநாட்டு முதலிடம் கொண்டு வர்றாங்கிறாங்க இங்கே கிட்டத்தட்ட பத்தாயிரம் சிறு குறு நடுத்தர தொழிற்சாலைகள் ஆட்சியா போயிட்டு இருக்கு சட்ட திரும்ப சந்திச்சு இருக்குது கேள்வி கேட்டாலும் போய் சேர்த்து அவர் எடப்பாடி இருக்கிறாரு அவருக்கு நீங்க பேசினார செங்கோட்டையின் மனநிலையில தான் அங்க மெஜாரிட்டி ஆஃப் பெரும்பான்மையான அம்மாவின் தொண்டர்கள் அங்க இருக்காங்க அவர்கள விழித்துக் கொள்ள தொடங்கி விட்டார்கள் கொஞ்ச நாள் பொருங்க எல்லாவற்றிலிருக்க ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் உதய சூரியன் சூரியன்கிற மாதிரியே சாஸ்கிருத் தான் உண்மைதான் அவர் சொல்றது ஒரு அம்மாவுடைய ஆட்சி தொடரணுங்கிற சென்ஸ்ல பிஜேபி செஞ்சு வைச்சாங்கன்னு பன்னீர்செல்வம் சொல்லிருக்காரு கவர்னர் ரெண்டு பேரையும் சேர்ந்து வச்சாரு இப்ப வந்து பழனிசாமி அவங்களுக்கு அல்வா கொடுத்துட்டு திமுக பயந்துட்டு ஆட்ட போட்டு இருக்காரு அதனால இதற்கெல்லாம் தொண்டர்கள் எல்லாம் சேர்ந்து எல்லாரையும் சேர்த்து வைப்பாங்க என்னுடைய என்னுடைய எண்ணம் இந்த அரசியல் தலைவர்கள் சந்திச்சாங்க அப்படிதான் பாக்குறேன் நான் பேரும் சொல்லிட்டேன் நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கோம் எங்க கூட்டணிக்கு எந்த கட்சி வந்தாலும் அண்ணா திமுக இல்ல தமிழ்நாட்டில் எந்த கட்சி எல்லாம் திமுக ஆட்சியை வீழ்த்து நினைக்கிறாங்களோ அவர்கள் அனைவரும் எங்க கூட்டணிக்கு வர்றாங்க ஒருவேளை பழனிசாமி வந்தால் அந்த நேரத்தில் நான் எங்க தொண்டர்களோடு சேர்ந்து முடிவெடுத்து எங்க கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில போட்டியிடும் தனிப்பட்ட டிடி இதரன் போட்டியிடுவதை பத்தி அப்ப யோசிச்சு நான்